Everyone, welcome to Vitpro Life. இன்னைக்கு எங்கள் ப்ராடக்ட் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா கோதுமை மாவு பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் எல்லாரும் யோசிக்கலாங்க, கோதுமை மாவில் என்னமா இருக்குது, இதை கொண்டு வந்து நீ இன்ட்ரடியூஸ் பண்ணுறியே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு புரியுது. ஆனால் நான் என்ன இதில் ஸ்பெஷலாக சொல்கிறேன்னு கேளுங்க, மறக்காமல் கேளுங்க, ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. இந்த கோதுமை மாவு என்ன ஸ்பெஷல் சொல்கிறேன் கேளுங்க. ஃபஸ்ட்டு ஹீரோ நம்ம கோதுமைங்க. கோதுமையை முளை கட்டிட்டோங்க. அது கூட 10 வகையான தானியங்களையும் போட்டு அதையும் தனித்தனியாக முளைக்கட்டி கிரைண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. இப்போ வந்து முளைக்கட்டிய தானியங்கள் 1 2 தான் நம்ம எடுத்துக்குவோம். 10 தானியத்தையும் முளைக்கட்டி நம்ம ஒரே நேரத்தில் எடுத்துக்க முடியுமா சொல்லுங்க? அதுக்கான ஒரே வழி நம்ம கோதுமை மாவு தாங்க. 10 தானியத்தையும் நம்ம முளைக்கட்டி காய வச்சு கிரைண்ட் பண்ணி நம்ம பேக்காக உங்கள் கைக்கு வரப்போகுது. இதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம், எங்களை சப்போர்ட் பண்ணி எங்களுக்கு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உங்கள் வீடு தேடி கோதுமை மாவு வந்துடும். இந்த கோதுமை மாவை வச்சு நீங்கள் என்ன பண்ணலான்னா தோசை, பூரி, சப்பாத்தி, போண்டா கூட செஞ்சுக்கலாம். இல்லைன்னா ரொட்டி மாதிரி தட்டி சாப்பிட்டுக்கலாம். இப்போ வந்து நான் 3 சப்பாத்தி சாப்பிட்றேன் அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். 2 சப்பாத்தி சாப்பிட்டாவே நம்மளுக்கு ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம இதில் வந்து முளைக்கட்டி சேர்த்திருக்கிறதுனால 3 சப்பாத்தி சாப்பிட்ற நியூட்ரிஷன் நம்மளுக்கு 2 சப்பாத்திலே கிடைச்சிரும். நீங்கள் வேணால் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்களேன். குழந்தைங்களாம் அரை சப்பாத்தி சாப்பிட்றாங்க, நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம். அரை சப்பாத்தி தான் சாப்பிட்டாங்க, ஆனால் அதையும் ஹெல்த்தியாக சாப்பிட்டாங்க அப்படின்ற கான்ஃபிடென்ட் உங்களுக்கு ரொம்ப நல்லா கிடைக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்க. பார்த்துட்டீங்கன்னா எங்கள் கோதுமாவும் நீங்கள் விடவே மாட்டீங்க. எல்லாரும் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி ரொம்ப சொல்வீங்க, இவ்வளோ ஜாமானத்தை எப்படி போட்டு இவங்க முளை கட்டியிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கே ரொம்ப ஆசையாக டெய்லியும் எங்ககிட்ட ஆர்டர் பண்ணி பண்ணி வாங்க போறீங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்க. எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. Thank you.